வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவா, மெய்ப்பொருளே, சுத்த வெளியே, சூழ்ந்தழுத்தும் பேரியக்க பேராதார பேருந்து ஆற்றலே, பேரறிவே, அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். அருளாய் நிறைந்துள்ள ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். Anbukural யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனைக்கு பகுதி 1,
நல்லதோர் வீணை செய்து என்ற தலைப்பில் சிந்திப்போம். பாரதியாரினுடைய இந்த வார்த்தைகள், மனிதர்களுடைய இந்த சரீரமானது நல்லதோர் வீணை, இந்த நல்லதோர் வீணையை அதனுடைய நலனை கெடுக்கக்கூடிய வகையில் அதனை பொழுதினில் எறிவதுண்டோ? இந்த சரீரத்தை நாம் எப்படி, எதற்காக, ஏன் பயன்படுத்துகிறோம், எந்த முறையில் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் என்ற வாசகத்தை பாரதியார் இந்த வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். நாம் ஏதோ அவரை பற்றி அவர் நல்லதோர் வீணை அப்படின்னு சொல்லிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு பாரதியாரோட பாட்டை மனப்பாடம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம் இல்லையா? நம்மளையே ஏன் நம்ம நல்லதோர் வீணைன்னு நினைக்கக்கூடாது? இந்த உடம்ப நல்லதோர் வீணையை இதனுடைய நலன்களை கெடும்படியாக பொழுதினில் எரியக்கூடிய அந்த வகையான செயல்களை நாம் செய்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கும். பாரதியாருக்கு தீட்சையை கொடுத்தவர் குள்ளச்சாமின்னு ஒருத்தர். அவர் என்ன பண்ணுவார், எப்பயாவது வருவார், பார்த்து ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவார். அப்போ ஒரு தடவை வரும்போது ஒரு அழுக்கு மூட்டையை தூக்கிட்டு வர்றார். முதுகில் அழுக்கு மூட்டையை தூக்கிட்டு வர்றார். அப்படி தூக்கிட்டு வந்துட்டு, இது என்ன சாமி மூட்டை, அழுக்கு மூட்டை கீழே போட்டேன், என் மூட்டையை நான் கீழே போட்டேன், உன் மூட்டையை நீ எப்போ கீழே போட போற அப்படின்னா, என் மூட்டை அழுக்காக இருந்தது, முதுகில் இருந்தது, கீழே போட்டாச்சு, உன்னுடைய அழுக்கு மூட்டையை எப்போ நீ கீழே போட போற? தற்சோதனை. அந்த காலத்தில் ஞானிகள் மகான்களுடைய ப்ராக்டிக்கல் கிளாஸ் இப்படி தான் இருந்துச்சு. அப்போ வருவாங்க, ரெண்டு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதை வந்து ஆழமாக அவங்கெல்லாம் பிடிச்சிக்குவாங்க. பாரதியார் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு தன்னிடம் இருக்கக்கூடிய அழுக்கு மூட்டையை இறக்குவது எப்படி? கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு மூட்டையை கொண்டு வந்து கீழே போட்டு, என் மூட்டையை நான் கீழே போட்டேன் அப்படின்ட்டு போயிட்டார். இது கண்ணுக்கு தெரியாத நிறைய மூட்டையை சுமந்துட்டு இருக்கமே. அப்போ முதல்ல அதை என்ன பண்ணணும்? கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அது நம்மளுடைய கைக்கு சிக்கணும். அதுக்கப்புறம் அதை இறக்கிறது எப்படிங்கிற டெக்னிக்கலும் தெரியும். ஆனால் அந்த காலத்தில் அவங்க இது எல்லாத்துக்கும் தயாரானாங்க. அவங்களே அவங்க மூட்டையை கண்டுபிடிச்சி, அவங்களே அவங்க இந்த மூட்டையை இறக்கிறதுக்கு டெக்னிக்கலை கண்டுபிடிச்சி, எவ்வளவு சிரமங்கள் இருந்ததுன்னு பாருங்க அந்த காலத்தில். மகரிஷி ஒரு ஸ்பீச்சில் இந்த வார்த்தையை பதிவு பண்றார். பாரதியார் மட்டும் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருந்திருந்தார் அப்படின்னா என் வேலையில பாதி குறைஞ்சிருக்குங்கிறார். என் வேலையில பாதி குறைஞ்சிருக்கும். அவர் பாருங்க, மகரிஷிக்கு உதவி செய்யாம அவர் பாட்டில் போய் சேர்ந்துட்டார். பரவாயில்ல. இந்த விசிபிள் இன்விசிபிள்னு ரெண்டு இருக்கு இல்லையா? உடலோடு இருந்து செய்யக்கூடிய தொண்டு, உடலை விட்டு உடலை தெரியாமல் செய்யக்கூடிய தொண்டுன்னு இருக்கு. எப்படி வேணாலும் செய்யலாம். உடம்போட வச்சுக்கிட்டு செய்யற தொண்டுக்கு ஒரு எல்லை இருக்கு, அதை தாண்டி செய்ய முடியாது. ஆனா உடம்பு இல்லாம செய்யற தொண்டுக்கு எல்லையும் கிடையாது, கால நேரமும் கிடையாது. அதை எல்லை கடந்து அந்த தொண்டை நாம் செய்ய முடியும். ஸோ அந்த அளவில் பாரதியார் கண்டிப்பா அவருடைய தொண்டை இந்த உலகிற்கு செய்து கொண்டுதான் இருக்கிறார். அவருன்னு மட்டும் கிடையாது, எல்லா ஞானிகளும் மகான்களும் அவரவருடைய தொண்டினை உடலோடு இருந்து உடலை பிரிந்து அப்படின்னு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப நாம என்ன பண்ணணும்? அதான் கேள்வி. நாம என்ன பண்ணணும்? இவ்வளோ பெரிய ஞானிகளையும் மகான்களையும் நம்ம பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ சிரமம்லாம் இருந்துச்சு இல்லையா? தானே தன்னோட கையை ஊனி தானே எந்திரிச்சு எல்லா சிரமங்களும் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா நமக்கு அது அப்படி ஏதாவது சிரமம் இருக்கா? பாருங்க, ஃபேனுக்கு கீழே எந்த தொந்தரவும் இல்லாமல் அமைதியாக ஒரு இடத்த கொடுத்து அதில் தவம் பண்ணிட்டு இருக்கோம். வேளா வேலைக்கு நமக்கான உணவு தயாராக இருக்கும். நமக்கு தங்குற ரூமு அவ்வளவு நீட்டாக இருக்குது, பெட்டெல்லாம் வேற போட்டு கொடுத்துருக்காங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க அமைப்போடு இன்று ஞானம் நமக்குள் திளைத்து கொண்டிருக்கிறது. இப்ப நமக்குள்ளாக இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுத்து அதை மாற்றி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதான் அதை மாற்ற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அதோட சேர்ந்து நாமளும் தவம் பண்ணுவோம், நம்மளோட சேர்ந்து அதுவும் தவம் பண்ணும், அது ஞானம் அடைஞ்சிரும். அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு அது போய் சேர்ந்துரும். ஆனா நாம இப்படியே தான் இருப்போம். நம்ம கூட இருந்து அது சேர்ந்து தவம் பண்ணி அது போய் சேர்ந்து போக வேண்டிய இடத்துக்கு போயிடும். ஆனா நாம இப்படியே தான் இருப்போம். அப்ப சில வகையான முயற்சிகளை நாம் எடுக்கணும். நாம முயற்சி செய்யாமல் நமக்குள்ளாக ஒரு மாற்றம் என்பது நடப்பதற்கு இயற்கையில் எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது என்பதுதான் உண்மை. நாம முயற்சி பண்ணணும். சற்சங்கத்தை கேட்கிறதோட மட்டும் கிடையாது அந்த முயற்சி, தவம் செய்வது மட்டும் கிடையாது அந்த முயற்சி, உடற்பயிற்சி செய்வது மட்டும் கிடையாது அந்த முயற்சி, காயக்கல்பம் செய்வது மட்டும் கிடையாது அந்த முயற்சி. இவையெல்லாம் செய்யும் போது நமக்குள்ளாக குவிந்த ஒரு ஆற்றல் ஒன்று இருக்கு இல்லையா, நம்மோடு இணைந்த சக்தி, அதை எப்படி நாம பயன்படுத்தணும்? இறைவன் அங்கதான் நமக்கு செக்கு வச்சிருக்கு. உனக்குள்ளாக இணைந்த பேராற்றலை, அந்த அறிவுபூர்வமான இயக்கத்தை நீ எவ்வாறு உனக்கு பயன்படுத்தி கொண்டாய், உன்னுடைய கருமையத்தை தூய்மை செய்வதற்காக எந்த அளவு அதை நாம் பயன்படுத்தி கொண்டோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது அமையும். இப்போ நம்மளுடைய இந்த நல்லதோர் வீணை, இந்த வீணையை நாம் பாதுகாக்கணும், நல்ல முறையில் இதை வளர்த்துக்கணும். என்னுடைய உயிரை பற்றியும் என்னுடைய அறிவை பற்றியும் எனக்கு என்ன தெரியும்? நமக்குள்ள இருக்கிற உயிர் தான், நமக்குள்ள இருக்கிற அறிவு தான், நமக்குள்ளாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனம்தான். இதை பற்றி நமக்கு என்ன தெரியும் யோசிக்கணும். உயிரின் படற்கை நிலை தான் மனசு, விண்துகள் அதுதான் நம்ம உடம்புக்குள்ள உயிராக இயங்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் மகரிஷி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. The science, the pure science. ஆனால் இதை தாண்டி என்னுடைய மனதை பற்றியும் என்னுடைய உடலை பற்றியும் என்னுடைய இந்த பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட இயக்கத்தை பற்றியும் நான் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறேன், தெரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படின்னாதான் இந்த நல்லதோர் வீணையை அதனுடைய நலன் கெடாமல் நம்மால் பாதுகாக்க முடியும். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க. நல்லதோர் வீணை செய்து அதன் நலன் கெட. பாரதியார் இந்த வார்த்தைய ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்றார். அதனுடைய நலன்னு ஒண்ணு இருக்கு, அதனுடைய நலன் கெட. அப்ப இந்த நலனை கெடுக்கும் வகையிலாக நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? என்னுடைய உயிரை, என்னுடைய மனதின், என்னுடைய உடலின் நலம் கெடும்படியான செயல்கள் என்ன அப்படின்னு யோசிக்கணும் நாம. அந்த சிந்தனையை நாம் எப்போது மேன்மைப்படுத்திக் கொள்கிறோமோ அப்பதான் இன்னதுதான் உயிர் என்று நமக்கு புரியும், இன்னதுதான் மனம் என்று நமக்கு அனுபவமாகும். தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதை பற்றிய அனுபவம் நம்மகிட்ட இருக்கா? இப்ப அந்த காலத்துல இதை தெரிஞ்சுக்கிறதுக்கே அவங்கெல்லாம் போராடினாங்க. ஆதி காலத்து குண்டலினி யோக முறையில் இதையெல்லாம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கெல்லாம் காலம் விரயமாயிடுச்சு, போராட்டமா இருந்தது. ஆனா நமக்கு அந்த சிரமம் எல்லாம் கிடையாது. இன்னதுதான் இது இதுங்கிறத மகரிஷி தெளிவா நமக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்ப நமக்கு இருக்கக்கூடிய கடமை என்ன, பொறுப்பு என்ன அப்படின்னா, அதிலிருந்து அனுபவத்தை பெறுவது. அது மட்டும்தான் நம்முடைய கடமையும் பொறுப்பாகவும் இன்னைக்கு இருக்கு. உயிரை பற்றிய அனுபவம், மனதை பற்றிய அனுபவம், இந்த சரீரத்தை பற்றிய அனுபவம். இந்த அனுபவத்தை எல்லாம் பெறுவதற்கு நாம சில விஷயங்களை செய்யணும், சில முறைகளை நாம கடைபிடிக்கணும். இப்ப நமக்கு உள்ளும் புறமும் இருந்து இயங்கிக் கொண்டிருப்பதெல்லாம் சுத்த வெளிதான், இறைநிலை தான். இப்ப அந்த சுத்தவெளி இறைநிலை நமக்குள்ளாக உயிராகவும் அறிவாகவும் இயங்குகிறது. அப்படி இயங்கக்கூடிய ஆற்றல் ஏன் என்னுடைய கருமையத்தை தூய்மை பண்ணாதா? அதுதான் நான் தவம் பண்றேனே, தூய்மை பண்ணட்டுமே அப்படின்னு நினைச்சா அதற்கு தூய்மை பண்ணக்கூடிய முறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதுக்கு நாம எந்த அளவுக்கு இடம் கொடுத்துருக்கோம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம துரியாதீத தவம் சுத்த வெளிக்கு போகிறோம். போறதுனாலையும் வர்றதுனாலையும் நம்ம கருமையும் தூய்மையாகிடுமா? போவதாலும் வருவதாலும் சுத்த வெளியை பற்றிய ஒரு பதிவு, ஒரு சிந்தனையை நமக்குள்ளாக நாம கொண்டு வர்றமே ஒழிய அதை தூய்மை செய்யக்கூடிய அளவுக்கு இன்னும் நாம அதுக்கு இடம் கொடுக்கவில்லை.
அது பத்தாது. அதுக்கு சுத்த வெளியோடு நின்று தவம் செய்யும் போது நம்மளுடைய கருமையத்தை தூய்மை செய்கிற அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடுகள் இன்னும் போதவில்லை. இன்னும் நாம் கொஞ்சம் அதுக்கு ஆழமாக இடம் கொடுக்கணும். எதுனாலும் அப்படிதான், நாம் ஒரு பொருளுக்கு இடம் கொடுக்கும் போது தான் அது நமக்குள் ஒர்க் பண்ண முடியும். இப்போ பாருங்க, காற்று பொதுவாக வீசிட்டு இருக்கு இல்லையா? இப்போ இந்த காற்று புல்லாங்குழலினுடைய துவாரத்துக்குள்ள போய் வெளியே வரும்போது என்னவா மாறுது? இசை இல்லையா? புல்லாங்குழல் இசை, ஓசை. இப்ப இந்த புல்லாங்குழல் காற்றுக்கு இடம் கொடுத்ததால் இனிமையான ஒரு இசை நமக்கு கிடைத்தது. இப்ப இந்த காத்துக்கு புல்லாங்குழல் இடம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு புல்லாங்குழல் இசை கிடைக்குமா? கிடைக்காது இல்லையா? அப்ப நாம நமக்குள்ளாக எதற்கு இடம் கொடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதிலேயும் எந்த அளவுக்கு இடம் கொடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உடல் பயிற்சி பண்றோம், சரி, உடல் பயிற்சி எது மாதிரி செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு சயின்ஸ் இருக்குல்ல. உடல் பயிற்சியை உயிர்கலப்போட செய்யணும். மகரிஷி அதற்கு ஒரு சிறப்பு பேரையும் கொடுக்கிறார், உடல் தவம். உடல் பயிற்சிக்கு இன்னொரு பேரு உடல் தவம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ தவம் பண்ணும்போது நமக்குள்ள ஒரு ஃபீல்டு இருக்கு இல்லையா? அந்த எனர்ஜி ஃபீல்டோட சேர்ந்து அந்த உணர்வோட சேர்ந்து உடல் பயிற்சி செய்யணும்னு அர்த்தம். நாம் என்ன பண்ணோம்? கையை மேலே தூக்கு, கையை கீழே இறக்கு, லெஃப்ட்டு ரைட்டு, மகராசனத்தில் உருண்டு பிறண்டு. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு நாம் இதுக்கு எந்த முறையோட முயற்சி பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி செய்யும் போது தான் அதனுடைய முழு பலனையும் நாம் அனுபவமாக பெற முடியும். இப்போ உயிர்கலப்போட நம்முடைய இந்த உடல் பயிற்சி நடக்கும். இப்போ தவம் மாதிரி உடல் பயிற்சியை பண்ணும்போது அடுத்து தவத்துக்கு போனோம்னா என்ன ஆகும்? அது இன்னும் டெப்தா உள்ள போகும். உடல் பயிற்சியை நாம் தவமாக மாற்றிட்டோம் அப்படின்னா தவம் இன்னும் ஆழமாக நம்மை அழைத்து செல்லும். செயலுக்கு தக்க விளைவு. அப்போ உடல் பயிற்சிக்கு நாம் எது மாதிரி முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அது மாதிரி அதனுடைய விளைவு அமையும். அப்ப இது நாள் வரைக்கும் நாம எப்படி பண்ணோம் என்னங்கிறது நமக்கு தானே தெரியும். நாம இனிமே என்ன பண்ணணும், கொஞ்சம் இது எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்திக்கணும். நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் அவனை நோக்கி கொஞ்சம் திருப்பி விடணும். வெளியில ஓடிக்கிட்டு இருக்கிற அதே மனசை வச்சுதான் நாம் அவனையும் புரிஞ்சுக்கணும். இந்த மனதை விட்டால் இறைநிலையை, இறை இயக்கத்தை நமக்கு புரிய வைப்பதற்கு ஒரு பொருளும் பிரபஞ்சத்தில் இல்லை. இந்த மனசை விட்டோம் அப்படின்னா வேற எதையாலும் அவனை புரிஞ்சுக்க முடியாது. அப்ப இந்த மனம் எப்படி இருக்கிறது, அவனை புரிஞ்சுக்கக்கூடிய குவாலிட்டியோட இந்த மனசு இருந்தாதான், அவனோட இணையக்கூடிய முறையில இந்த மனசு இருந்தாதான் அவனோட இணைய முடியும். அவனோடு இணைவதற்குண்டான குவாலிட்டி இந்த மனதிற்கு இல்லை என்றால் மனம் அதுவாக முடியாது, அதுவாக முடியாது. இப்ப நம்முடைய மனதை அதுவாக்க வேண்டுமானால் மனதை செம்மைப்படுத்த வேண்டும். அதுக்குதான் மகரிஷி இவ்வளோ பயிற்சியை கொடுத்துருக்காங்க. மனதிற்கான சிறப்பு பயிற்சிகள். ஒன்று தவம், இன்னொன்று தற்சோதனை. இப்போ தற்சோதனை செய்துதான் இந்த மனதினுடைய குவாலிட்டியை நாம் என்ன பண்ணணும், இன்க்ரீஸ் பண்ண முடியும். தற்சோதனை பண்ணாம இந்த மனதினுடைய குவாலிட்டியை நம்மளால இன்க்ரீஸ் பண்ண முடியாது. இப்போ தற்சோதனைக்கு நாம நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய மனதுக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுத்துருக்கோங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ சாதாரணமாக எல்லா ஸ்பீச்லேயும் இந்த வார்த்தையை நாம கேட்டிருப்போம். விட்டு கொடுத்தல், தியாகம், சகிப்புத்தன்மை. எதுக்காக விட்டு கொடுக்கணும், எதுக்காக தியாகம் பண்ணணும், எதுக்காக சகிப்புத்தன்மையோட இருக்கணும் அப்படின்னா, நாம குடும்ப அமைதியில டாபிக்ல வரக்கூடிய ஒரு வார்த்தை. இப்போ குடும்பம் அமைதியா இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோட தியாக உணர்வோட வாழணும். அப்படிதான் குடும்பத்தை அமைதியா வச்சுக்க முடியும் அப்படிங்கிற வாசகத்தை மகரிஷி கொடுத்துட்டு இதனுடைய சயின்ஸ் எங்க கொண்டு வச்சிருக்காங்க தெரியுமா? இதை ஏன் நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னா, இப்ப நம்மளுடைய கருமையத்தில் இருக்கக்கூடிய இந்த நல்வினை பதிவு, தீவினை பதிவுன்னு ரெண்டு இருக்கா? ஒன்று விலங்கின பதிவு, இன்னொன்று மனித பண்பு. சரியா? இப்ப இந்த நாம வெளியில தியாகம் பண்ணும் போதும் விட்டு கொடுக்கும் போதும் சகிப்புத்தன்மையோடு வாழும்போது நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த விலங்கினத்தன்மை அது விட்டு கொடுக்க தயாராகும். நாம தவம் பண்ணா அது நம்மளை தவம் பண்ண விடும். நாம உயிர் கலப்போட உடல் பயிற்சி பண்றோம், தவம் பண்றோம் அப்படின்னா அது சரி விடுவோம் அப்படின்னு விட்டு கொடுக்கும். இல்லை நாம வெளியில டெம்பரா தான் இருக்கோம்னு வச்சுக்கோங்க, என்னாலெல்லாம் எதையும் விட்டு கொடுக்க முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன், நான் சொல்றதை கேளுங்க, நான் இருக்கிற வரைக்கும் நான் என் பேச்சை தான் நீங்கள்லாம் கேட்கணும் அப்படின்னு வாழ்கிறோன்னு வச்சுக்கோங்க. உள்ளே நமக்குள்ளாக இருக்கிற அந்த விலங்கினத்தன்மையும் ஆளுமையோடு இருக்கும். அதனுடைய ஆளுமையை அது விட்டு கொடுக்க, தியாகம் செய்ய தயாராகாது. அதுதான் உண்மை. வெளியில மகரிஷி இந்த விஷயத்தை சொன்னது காரணம் உள்ளுக்குள்ள இந்த நிகழ்ச்சி நடக்கணுங்கிறதுக்காக. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன், உள்ள இருக்கக்கூடிய விலங்கினத்தன்மை உங்களை விட்டு கொடுக்கல, உங்களை தியாகம் பண்ணலை அப்படின்னா உங்களால் எந்த ஒரு அனுபவத்தையும் ஆன்மீகத்தில் பெற முடியாது. ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட வேண்டுமானால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விலங்கினத்தன்மை என்ன பண்ணணும்? அது விட்டு கொடுக்கணும். அது தியாகம் பண்றதுக்கு உங்களை தயாராகும். அது தியாகம் பண்ணாம, அது உங்களை விட்டு கொடுக்க தயாராகாம உங்களால் எந்த ஒரு மனமாற்றத்தையும் எந்த ஒரு இயற்கையினுடைய நிகழ்ச்சியையும் அனுபவமாக்கி கொள்ள முடியாது. இதுதான் உண்மை. அதுக்காக தான் மகரிஷி இதை கொண்டு வந்து குடும்ப அமைதியோட சேர்த்து விட்டாங்க. அப்படியாவது இவங்க பயிற்சி செய்யட்டும், முயற்சி பண்ணட்டும், உள்ளுக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சமா அந்த தன்மைகள் மேலோங்கும்னு சொல்லி. சரி, குடும்பம் அமைதியா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்காக என்ன பண்ணுவோம்? நாம விட்டு கொடுப்போம், தியாகம் பண்ணுவோம், சகிப்புத்தன்மையோட இருப்போம் அப்படிங்கிற அந்த மனோபாவத்தை கொண்டு வரும்போது தான் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஒரு கட்டமைப்பு, இந்த விலங்கின தன்மை தானே நமக்குள்ள ஆளுமையோட இருக்கு. உண்மையிலேயே நமக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறதெல்லாம் யாருன்னு பார்த்தா நாம தான் வாழ்றோமா? நம்முடைய பதிவுகளினுடைய ஆளுமையில் தான் எல்லாம் நடக்குது. நமக்கு ஒரு எண்ணம் நல்லதா வந்தாலும் சரி, அல்லது தேவையில்லாத எண்ணங்கள் வந்தாலும் சரி, அது எல்லாமே பதிவுகளுடைய ஆளுமை, அதுக்கு கீழே தான் இருக்கும். எது டாமினேட் பண்ணுதோ அது முன்னாடி வந்து நிற்கும். நமக்குள்ள இருக்கக்கூடிய விலங்கின தன்மை ஆளுமையோட இருந்துச்சு அப்படின்னா நமக்குள்ளார சினம், கவலை, பொறாமை, போட்டி, உயர்தாழ் மனப்பான்மை, வஞ்சம், பேராசை, கடும் பற்று, இதோட தான் நாம வாழும். அப்ப இந்த விலங்கின தன்மையினுடைய ஆதிக்கத்தை அதை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னா நமக்கு நல்வினை பதிவை கொஞ்சம் அதிகரிச்சா போதும். அப்ப இந்த நல்ல செயல்களை, நல்ல சிந்தனைகளை அதை நம்ம அதிகரிக்க அதிகரிக்க நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய நல்லதோர் வீணை காப்பாற்றப்படும். நம்மளுடைய நல்லதோர் வீணையை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். அதனுடைய தன்மையை மேலும் நாம் அதிகரித்து கொள்ள முடியும். உயிரை பற்றிய, மனதை பற்றிய அனுபவங்கள் மேலோங்கும். இது எல்லாத்துக்கும் அடிப்படையில் இருக்கிறது நம்முடைய முயற்சி. நாம முயற்சி பண்றது தான். மகரிஷி அதற்கான ஒரு பிளாட்ஃபார்மை நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன ஆனாலும் சரி, இந்த பிளாட்ஃபார்மை விட்டு மட்டும் நாம இறங்கிடக்கூடாது. இந்த பிளாட்ஃபார்மை விட்டு இறங்கிட்டோம் அப்படின்னா காற்றாற்று வெள்ளம் எங்க வேணாலும் நம்மளை கொண்டு போய் நிறுத்தும். அதை சமாளிக்கிறதுக்கு கண்டிப்பா நம்மளால முடியாது. அதனால ஏதாவது ஒரு புடிமானம் நமக்கு வேணும் இல்லையா? அதைத்தான் மகரிஷி பயிற்சியாக நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சியை பிடிச்சிக்கிட்டு பேலன்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ளாக உள்ள அந்த இறையாற்றல், உங்களுக்குள்ளாக உள்ள அந்த இறைநிலையினுடைய தன்மை கரையேற்றி விடும். அப்ப பாருங்க, நான் வந்து கரையேற்றுவேன்லாம் சொல்லவே இல்லை மகரிஷி. உங்களுக்குள்ள இருக்கிற இறைநிலை வெளியிலேயும் அதே இறைநிலை தான் இருக்கு. அவன் அவனோட போய் சேர்ந்துக்குவான். இப்ப இடையில இருக்கக்கூடிய இந்த டிஸ்டர்பன்ஸை மட்டும்தான் நாம் என்ன பண்றோம், கொஞ்சம் ஒழுங்குபடுத்துறோம், அவ்வளவுதான். அப்ப இந்த ஒழுங்கமைக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கு நாம எந்த அளவுக்கு இடம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி என்பது இனிமையாக சுலபமாக நடைபெறும். இப்ப அதுக்கு நாம இடம் கொடுக்கணும். நம்மளுடைய நலனை நாம் இழந்து விடக்கூடாது, கெடுத்து விடக்கூடாதுங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுக்குதான் வந்து மகரிஷி அயரா விழிப்பு நிலையோடு இருங்கள், எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்யுங்கள், எந்த ஒரு செயலையும் பிளான் பண்ணிக்கங்க, அயரா விழிப்பு நிலையோடு இருந்து தற்சோதனை செய்யுங்க. நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது அப் அண்ட் டவுன் தான், ஒரே மாதிரி பிளாட்டெல்லாம் போகவே போகாது. அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு இயற்கையில ஒரு வாய்ப்பும் இல்லை. அங்கங்க அவன் ட்விஸ்ட் வைப்பான், அங்கங்க நமக்கு செக்கு வைப்பான். ஆனா இதெல்லாம் நம்ம கடந்து வந்துடலாம். அதுலேயே நம்ம என்ன பண்ணிக்க கூடாது, சிக்கிரக்கூடாது. அதுக்கு தான் வந்து தற்சோதனை. தற்சோதனை பண்ணிக்கிட்டே இருங்க. எப்ப வேணாலும் நம்முடைய வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். அப்படி ஏற்றத்துக்கு போனாலும் சரி, இறக்கத்துக்கு வந்தாலும் சரி, நீங்கள் நீங்களாக வாழுங்கள். நீங்க நீங்களா வாழணும். ஏற்ற இறக்கத்துக்கு தகுந்தாற் போல உங்களுடைய மனோநிலை என்பது மாறக்கூடாது. அப்படி மாறுச்சு அப்படின்னா நாம இன்னும் மகரிஷியினுடைய மாணவராக தயாராகவில்லை என்று அர்த்தம். என்ன நடந்தாலும் சரி, நாம நாமளா நிற்கும். என்னை சுற்றி எது நடந்தாலும் சரி, நான் நானாக வாழுவேன். நாமாக நாம் வாழுதல் என்றால் என்ன? இந்த மனித பிறவி அப்படிங்கிறது நேரடியாக இந்த பூமியில நாமெல்லாம் மனுஷனா வந்துடல. ஓர் அறிவிலிருந்து ஒன்று ஒன்றா மாறி மாறி தான் இந்த ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் என்கின்ற நிலைக்கு வந்திருக்கும். அப்போ இந்த ஆறாவது அறிவு பெற்ற மனிதனுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த யோகத்துறை மூலமாக நமக்கு பெரியவங்க அறிமுகம் செய்தார்கள். அஞ்சறிவு விலங்கினமாக இருந்த வரைக்கும் நமக்கு இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் எதுவும் கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு நாம் பாட்டில் இருந்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அதே ஒரு முறையில் இந்த ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் என்கின்ற நிலையில் என்ன பண்ணக்கூடாது? செயல்பட வாழக்கூடாது. ஆனால் நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அதைத்தான் பண்ணிட்டு ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் நிலைக்கு வந்து கூட அஞ்சாவது அறிவிலேயே அந்த நிலையிலேயே வாழ்ந்து. இப்போ நமக்கு பெரியவங்க நிறைய விஷயங்களை உணர்த்துவதற்காக முயற்சி பண்ணுறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படித்தான் மனிதன் வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு படிப்பினையாக கொடுக்குறாங்க. இப்போ நல்லவனாக வாழ்கிறதா இருந்தால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய இருக்கு. நிறைய விதிமுறைகளை கடைபிடிக்கணும். நிற்காத, உக்காராத, படுக்காத, எந்திரிக்காத, எவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நல்லவனாக வாழ்கிறது. ஆனால் கெட்டவனாக வாழ்கிறதுக்கு எதுவும் கிடையாது. நாம் பாட்டில் நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம். சுதந்திரம் ஜாஸ்தி. அதுக்காக நாம் எல்லாம் அப்படியே வாழ்ந்துடலாமா? கூடாது இல்லையா? அப்போ இதையெல்லாம் கொஞ்சம் பெரியவங்க சிந்திச்சு பார்த்ததுனால தான் சரி மனித வாழ்க்கை முறை இப்படியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நமக்கு ஒரு பண்பாடு, கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுத்தாங்க.
இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் தொடர்வோம். இந்த சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிந்த அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சிந்தனை பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.